Hi, எல்லாருக்கும் வணக்கம். ராகவா லாரன்ஸ் என்ற மாஸ்டர் ஜி எனக்கு வந்து ஒரு ஒரு சிறந்த மனிதர், ஒரு அஹ், அன்பு உள்ளம் கொண்டவர், தாய் உள்ளம் கொண்டவர். அப்படிப்பட்ட ஒருத்தர் எனக்கு ஜிகர்தண்டா படத்தின் மூலம் நண்பராக கிடைச்சது வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு சந்தோஷம். அவரோட மனித நேயத்தை நான் எப்பொழுதுமே பார்த்து வியந்திருக்கிறேன். இப்போ எத்தனையோ சேவைகள் பண்ண அவர் வந்து இப்போ வந்து மே ஒன்று முதல் மாற்றம் என்ற ஒரு ஒரு அருமையான ஒரு ஒரு மாற்றத்தை உண்டாக்குறாரு. அது என்னன்னா, உங்கள் கைகளாலேயே உங்கள் ஒருவருக்கு உதவி செய்வது. ஓகேயா? அந்த மே ஒன்னுல மாஸ்டர் யாரை கை காட்டுறாரோ அவங்களுக்கு நான் நேராக சென்று உதவி செய்றேன். <laughs> என்னோட உதவியை கண்டிப்பா அந்த மாதிரி அஹ், அவ்வளவு பெரிய சேவை செய்யக்கூடிய அஹ், மனப்பான்மை உள்ள அந்த மாஸ்டரோட நானும் இணைந்து கொள்வதில் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். This is for my boy Caesar Lawrence masterji, super masterji, உங்களோட சேவை இன்னும் சிறக்கணும். ஆம், மே ஒன்று நீங்க யாருக்கு சொல்றீங்களோ இந்த இவர் உதவி செய் அப்படின்னு சொல்லுங்க, நான் செஞ்சிடுறேன். I I am also joining in with you. <laughs> Thank you masterji.